பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோவில் என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ளே போகலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீ தான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாற்றணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமாக இருக்க நீ தான் ஐயா பொறுப்பு. jothidam என்னும் மகாக்கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில் ரிஷபராசி நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியாக மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியாக பேச போகிறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு வருடம் ரிஷபராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையை திரும்பி பார்க்க வைக்கணும் ஒரு வருடம். ஏன்னா இந்த வருஷத்துல உங்க வாழ்க்கையிலிருந்து சிலர் நிரந்தரமாக விலக போறாங்க. இந்த விஷயத்தை பெரும்பாலும் யாரும் வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உறவு பிரிவுன்னு சொன்னா உடனே பயம், கவலை, மன உளைச்சல் எல்லாம் வரும்ல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற இந்த பிரிவு சாதாரண பிரிவு கிடையாதுங்க. இது விதி திட்டமிட்ட ஒரு மாற்றம். உங்களை வீழ்த்த வரல, உங்களை உயர்த்த வருது. ரிஷபராசிக்காரங்களே, உங்களை விட்டு பிரிய போற அந்த உறவு யார், ஏன் அந்த பிரிவு நடக்குது, அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை எப்படி மாறப்போகுது, இந்த மூணையும் இப்போ தெளிவாக சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் கவனமாக கேளுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை எப்பவும் ஒரு சுமை, ஒரு சோதனை, ஒரு போராட்டம். கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா என்று பதிவிடுங்கள். யாருக்கும் தெரியாத உங்கள் உள்ளிருக்கும் காயங்கள், யாருக்கும் தெரியாத நீங்கள் அடக்கி வைத்த அழுகை, யாருக்கும் தெரியாத உங்கள் தியாகம். வீட்டில் எல்லாரும் சிரிக்க நீங்கள் மட்டும் உள்ளுக்குள்ளே உடஞ்சிங்க. எல்லாருக்கும் உதவி செய்தீங்க, ஆனால் உங்களுக்கு உதவி செய்ய யாரும் வரல. நீங்கள் சோர்வாக இருக்கீங்களா என்று கேட்க ஒரு மனிதருக்கு கூட நினைப்பு வரல. அன்பு கொடுத்தவர்களாலேயே உங்கள் மனசு நொறுங்கி போச்சு. நீங்கள் காப்பாற்ற நினச்சவங்களாலே துரோகம் நடந்துச்சு. உங்கள் நல்ல மனசு பலருக்கு பலவீனமாக தோணுச்சு. அதுதான் உங்களை அதிகமாக காயப்படுத்தியது. வாழ்க்கை கொடுத்த சோதனைகளில் ஒரு நேரத்தில் உங்கள் மனசு கேட்கும், நான் இவ்வளவு தாங்குறேன், இல்லை என்னை யாராவது புரிஞ்சுக்க மாட்டாங்களா? வேலையில் எவ்வளவு மு முயன்றாலும் நிலையற்ற நிலை. உழைப்பு இருந்தாலும் பலன் நின்றது இல்லை. வாய்ப்பு வந்தது போல தோன்றும், ஆனால் கடைசியில் கையிலிருந்து விலகி போயிருக்கும். பணம் சில நேரம் வந்தாலும் அடுத்த நிமிஷமே செலவு, கடன், பொறுப்பு, நிம்மதியாக ஒரு மாதம் கூட கழிக்க முடியாத நிலை. இரவுகள், அந்த இரவுகள் தான் ரிஷபராசிக்காரர்களின் உண்மை கதையை சொல்றது. யாரும் பார்க்காத அந்த இருட்டில் நீங்கள் எத்தனை தடவை கண்ணீர் துடைத்து தூங்குனீங்க. சில வேளைகளில் தூக்கமே வராமல் இதயம் மட்டும் பிழையாகாமல் துடித்துக்கிட்டே இருந்தது. அன்பு விஷயத்தில் நீங்கள் காயம் அதிகமாக பெற்றவங்க. உங்கள் அன்பை எடுத்துக்கிட்டு திருப்பி தராமல் போனவங்க. அந்த வேதனையை இன்னும் உள்ள ஆழமாக எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சிலருக்கு உறவுகள் உடைந்தது, சிலருக்கு குடும்பத்தில் அமைதி இல்லை, சிலருக்கு வாழ்க்கை ஒரு நிமிஷமும் சும்மா இருக்க விடலை. இனி அந்த இருளான காலம் முடிகிறது. பல வருடங்களா மனசையும் உங்களுடைய தோளையும் நெருங்கி நெருங்கி அழுத்திய சுமை இப்போது மெதுவாக கீழே போக ஆரம்பிக்குது. உங்களை மதிக்காத மனிதர்கள் இப்போ திரும்பி பார்ப்பாங்க. உங்களோட அமைதி, பொறுமை, உழைப்பு இது எல்லாம் உலகத்துக்கு ஒரு நாள் சாதனையாக மாறி தெரியும். உங்கள் வாழ்க்கையில் கதை திரும்பும் ஆண்டு இனி வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இது சாதாரண ஆண்டு இல்லை, இது உங்களுடைய நேரம் என்று எழுதப்பட்ட ஆண்டு. உங்கள் பேருக்கு மதிப்பு வரும், உங்கள் உழைப்புக்கு பலன் வரும், உங்கள் தியாகத்துக்கு ஆசீர்வாதம் வரும், உங்கள் கண்ணீருக்கு பதில் வரும். பணம், மரியாதை, அதிர்ஷ்டம், குடும்ப அமைதி, அன்பு எல்லாம் உங்களோட பக்கம் திரும்ப போகுது. அதனால தான் நீங்கள் ஒரு நாள் நிமிர்ந்து நிற்கணும், மனசை தூக்கி சொல்லணும், என்னை தாழ்த்த வந்த கஷ்டம்தான் இன்றைக்கு என்னை உயர்த்துகிறது. நீங்கள் சொல்லாமல் தாங்கின வேதனைகள் பல வருடங்களாக கிரகங்கள் உங்களை சோதிக்க வந்த மாதிரி இருந்தது. ஒரு நாள் அமைதி இருந்தால் அடுத்த நாள் கலக்கம். இது போதும் என நினச்சிங்கன்னா அடுத்த பிரச்சனை கதவை தட்டும். அதுதான் உங்கள் வாழ்க்கையின் நடை. சனி தாமதம். நீங்கள் செய்த ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒவ்வொரு படிக்கும் ஒரு கண்மூடி கல் வச்ச மாதிரி அடிக்கடி தடுத்து நிறுத்தப்பட்டது. நீங்கள் ஓடணும் என்பதற்குள்ள வாழ்க்கை உங்களை பின்னால் இழுத்தது. ராகு குழப்பம், எது சரி எது தவறு, எதை நம்பணும் எதை விடணும் என்றது உங்கள் மனசை திசை தெரியாத புயலுக்கு நடுவில் நிறுத்தியது. கேது பிரிவு, நீங்க நம்பிய மனிதர்களை ஒரே நிமிஷத்துல தூரம் செய்து விட்டது. நான் ரொம்ப நம்பின மனுஷனை இப்படி செய்வானா என்ற கேள்வி இரவு முழுவதும் உங்கள் இதயத்தை எரிக்க வைத்தது. நீங்கள் முயற்சி செஞ்சீங்க, அதிகமாக முயன்றீங்க. பலருக்கு போல வெற்றி ஒரு சுலபமான பாதை இல்லை. ஒவ்வொரு வாய்ப்பும் உங்க கையில வந்து வழுக்கி விழுந்து விழுந்து போயிருக்கு. கதவுகள் தினமும் மூடப்பட்டன. முயற்சிக்கு பதிலே மறுப்பு, காத்திருப்புக்கு பதிலே சுமை, உழைப்புக்கு பதிலே அமைதி. நீங்க எவ்வளவு பேசணும் என்று தோண்டினாலும் பேச முடியல. எத்தனை கஷ்டம் இருந்தாலும் யாரிடமும் பகிர முடியல. உங்க உழைப்பின் கதை தினமும் நீங்கள் மட்டுமே பார்த்த ஒரு போர். ஏன் தெரியுமா? உங்களை நீங்கள் விட்டு கொடுக்க மாட்டீர்கள் என்பதால். உங்களை விட குறைவானவர்கள் வெற்றி அடைகிறதை பார்த்து உங்க இதயம் நொறுங்கி இருக்கும். நான் என்ன தவறு செய்தேன் என்று ஆயிரம் தடவை யோசிச்சிருப்பீங்க. ஆனால் யாரும் வந்து உங்களுக்கு நியாயம் இல்லை, நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட சொல்லல. பணம் உங்களை உள்ளே எரித்த காயம், பணமில்லாத வேதனை மனசை முழுக்க உருக்கியது. சில நேரம் கையில் இருந்த காசு ஒரே சுவாசத்துல மறைஞ்சு போயிருக்கு. வீட்டில் யாருக்கும் தெரியாம நீங்க மட்டும் கணக்கு பார்த்து பார்த்து உள்ளுக்குள்ள உடஞ்சிருக்கீங்க. சின்ன விஷயத்தையே நான் இதை சமாளிக்க முடியுமா என்று உங்களை கேட்டு பயந்தீங்க. உங்களில் பலர் குடும்பத்துக்காக பேக் போன், ஆனால் உங்களுக்கு பேக் போன் யாரும் இல்லை. அந்த சுமை உங்களை மெதுவாக உள்ளிருந்து கிழித்தது. எடுத்தது அன்பு உடைத்த உறவுகளின் சத்தமில்லாத காயம். உண்மையா நேசிச்சிங்க, ஆழமா நேசிச்சிங்க. மிக அமைதியான அழுகை, வெளியில சிரிப்பு, உள்ள மட்டும் அழுகை. இரவுகள் உங்களை உண்மையான வரலாறு. அன்பு, குடும்பம், வேலை, பணம் இவையெல்லாம் ஒரே நேரத்துல உங்களை சோதனையில் தள்ளியதால் இரவு தான் உங்க போர்க்களம். அந்த இருட்டிலேயே நீங்கள் கண்ணீர் துடைத்ததை சுவரும் தலையணையும் மட்டும் பார்த்தது. அந்த சத்த ரத்தமில்லாத அழுகை அதுதான். வருடங்களுக்கு பிறகும் உங்க இதயத்துல இறந்த காயமா நின்றுட்டுருக்கு. அதனால தான் இப்போ உங்களோட உள்ளம் ஒரே விஷயத்தை தேடுதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்புறதுக்கு என்ன இருக்குது? இது கூட ஒரு பொய் நம்பிக்கையா? இதுதான் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் உண்மையிலேயே உணர்றது. உங்களால் மீண்டும் நம்பிக்கை வைக்க முடியல. கடந்த பல வருடங்களாக நம்பினோம், காத்திருந்தோம், முடிவை எதிர்பார்த்தோம். ஆனால் வாழ்க்கை வெறுமை மட்டுமே கொடுத்தது. சிலர் இதை சொல்லவே பயப்படுவாங்க. ஆனால் உங்கள் மனசு அவ்வளவு நேர்மையானது. எதையும் நம்புறதுக்கு நான் களைப்பாக இருக்கேன், அது சரி, அது உண்மை. அது ரிஷபராசியின் மிக ஆழமான காயம். அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி மாறப்போகுது? எதற்காக இதுக்கு மதிப்பு இருக்குது? எதற்காக இந்த வருடம் தான் திருப்புமுனை? ஒரு ரகசியம் சொல்கிறேன், வாழ்க்கை ஒரே மாதிரி துன்பம் தராது. ஒரு சுழற்சி இருக்குது. அந்த சுழற்சியிலேயே ரிஷபராசியின் துன்பம் இப்போ முடிவடையும் கட்டத்துக்கு வந்திருக்கு. நீங்கள் போன காலத்தில் கஷ்டப்பட்டது தவறான நேரம், தவறான கிரகம், தவறான மனிதர்களின் நிழலால். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் தவறு இல்லை, இடம் மாறும் காலம். ஒரே ஒரு காரணத்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் வாழ்க்கைக்கு முதன்முறையாக தடையில்லாத நேரம் கிடைக்க போகுது. கடந்த வருடங்களில் பல திசைகளிலிருந்து உங்கள் பாதையை தடுத்திருந்த கிரகங்கள் இப்போ பாதையிலிருந்து விலகப் போகுது. நீங்கள் முன்னேறும் போது உங்களை தடுக்க யாரும் இருக்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய மாற்றத்தின் அறிகுறி. அந்த நாள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு முதல் மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்மையிலேயே என்ன நடக்கும் தெரியுங்களா? உங்கள் வாழ்க்கையில் இருந்த தடைகள் நீங்கும். அது பெரிய வரம். நீங்கள் என்ன பண்ணாலும் அது தானாக ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் உங்களை காயப்படுத்திய மனிதர்கள் உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகி விடுவார்கள். வேலைக்கான நிலைத்தன்மை திரும்பும். ஒரு சாதாரண நாள் கூட முன்னாடி கிடைச்சதுக்கு மேலே அமைதியாக இருக்கும். பணம் கையில் நிற்க ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் மெல்ல மாறும். உங்கள் மனசில் இருக்கும் குழப்பங்கள் குறையும். அன்பில் காயமாய் இருந்த இதயம் மீண்டும் மெதுவாக உயிர் பெறும். இது எல்லாம் நடக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு வாழ்க்கை தடையில்லாத நேரத்தை தருது. இன்று வரை நீங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டீங்க தெரியுமா? நீங்கள் தப்பாக இருக்கல, நேரம் தான் உங்கள் எதிரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் அந்த நேரம் உங்கள் பக்கத்தில் நின்று பேச போகுது. இப்போது உங்களுக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான வார்த்தையை நம்புங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கைக்கு புதிய பக்கம் அல்ல புதிய புத்தகம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்படி மேலே செல்கிறது? வேலை, வாழ்க்கை, நிலைத்தன்மைக்கு முதலடிகள். ரிஷபராசிக்காரர்கள் அதிகமாக பாடுபடுவீங்க. ஆனால் வாழ்க்கை அதற்கான பலனை கொடுக்கல. அதுதான் உங்க மிக ஆழமான பொருத்தம் இல்லாத உண்மை. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாழ்க்கை ஒரு விஷயம் தெளிவாக செய்யும். நீங்கள் செய்த உழைப்புக்கு உயர்வும் பாதுகாப்பும் கிடைக்க வேண்டிய நேரம் வந்திருக்கு. உங்கள் வேலைத்துறையில் அடிப்படை இரண்டு மாற்றங்கள் வரும். ஒன்று, நீங்கள் செய்த வேலைக்கு மதிப்பு கிடைக்கும். முன்னாடி யாரும் கவனிக்காததை இப்போ எல்லாரும் கவனிப்பாங்க. உங்களோட முயற்சி, திறமை, உழைப்பு புதிய கண்களில் பாராட்டப்படும். இரண்டு, நீங்கள் நீண்டகால எதிர்பார்த்த நிலைத்தன்மை கிடைக்கும். வேலை மாற விரும்புபவர்களின் சரியான வாய்ப்பை காண்பீங்க. வேலை தேடுபவர்கள் உங்களுக்கு பொருந்தும் வேலை கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்தவர்கள் அதற்கான பாதை திறக்கும். இந்த மாற்றம் மணி ஓடுற மாதிரி வராதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இந்த நிலை முழுக்க மாறும். பணம் கையில் வந்து உங்கள் கையில் தங்க ஆரம்பிக்கும். நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பயப்பட மாட்டீங்க. நீங்களே உங்களுக்கு இப்போ என்னால் முடியும்னு நம்பிக்கையாக சொல்ல முடியும். கடன் குறையும், செலவு கட்டுப்படும், உங்கள் வருமானம் தடையில்லாமல் ஓடும். இது ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய மன அமைதி. அன்பு உறவுகள் காயம் மாறும் வருடம். ரிஷப ராசிக்காரர்கள் அன்புக்கு பலியாகியவர்கள். நீங்கள் உண்மையாக நேசிக்கிறீங்க, ஆனால் அதே அன்பு தான் உங்களை அதிகமாக காயப்படுத்தியது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அன்பு வாழ்க்கை முழுக்க மாறப்போகுது. உங்களோட உள்ளிருக்கும் பழைய காயங்கள் மெதுவாக ஆற ஆரம்பிக்கும். உங்களை ஏமாற்றியவர்கள், உங்களை தள்ளியவர்கள், அவர்களின் நிழல் உங்களை மனசை விட்டு சிறிது சிறிதாக மறையும். இனி நீங்கள் அன்பை கேட்டுக்கொண்டே இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வேண்டிய மதிப்பும் உங்களுக்கு வேண்டிய அன்பும் உங்களை தானா தேடி வருங்க. இது அதிர்ஷ்டம் இல்லை, இது உங்க இதயத்துக்கு வரும் ஆழமான நிறைவு. குடும்பம், பிளவு, நெருங்கிய உறவு கூட இணையும் நேரம். இனி உங்க வாழ்க்கை உங்களோட பக்கம்தான் நிற்கும். உங்களுக்கு தைரியம் வரட்டும், உங்களுக்கு அமைதி வரட்டும், உங்களுக்கு தெய்வீக அருள் கிடைக்கட்டும். ரிஷபராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்றால் பெரிய சடங்குகள், கடினமான விரதங்கள் என்று நினைக்க வேண்டாம். உங்களுக்கே பொருந்தும் உங்கள் மனசுக்கு அமைதி தரக்கூடிய எளிய வழிகள் தான் உண்மையான பரிகாரம். முதல்ல தண்ணீர் தொடர்பான ஒரு சிறிய வழக்கம். தினமும் காலையில் எழுந்ததும் ஒரு டம்ளர் தண்ணீரை கையில் பிடிச்சு என் மனசில் இருக்கிற சுமையெல்லாம் இன்னைக்கு கரைந்து போகட்டும், எனக்கு அமைதி கிடைக்கட்டும்னு மூணு வினாடி மனசுக்குள்ளேயே நினைச்சா போதும். ரிஷபராசிக்காரங்களுக்கு தண்ணீர் மன அழுத்தத்தை இழுத்து வாங்குற சக்தி கொண்டது. இதை தொடர்ந்து செஞ்சாலே மனசு லேசாகும். வெள்ளிக்கிழமை ரிஷபராசிக்காரங்களுக்கு மிக முக்கியமான நாள், சுக்கிரனின் நாள். அது அந்த நாளில் பெரிய பூஜை எதுவும் செய்ய வேண்டாம். வீட்டில் ஒரு சின்ன விளக்கேற்றி அம்மன் அல்லது மகாலட்சுமியை மனசுக்குள்ளேயே நினைச்சு எனக்கு அமைதி, நிலைத்தன்மை, மனதைரியம் கொடுங்கன்னு சொல்லுங்க. இந்த ஒரு செயல் கூட உங்க வாழ்க்கையில சிக்கியிருந்த விஷயங்கள் மெதுவாக தளர வைக்கும். பண விஷயத்துல இருந்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும். மூன்றாவது பரிகாரம் இதுதான். ரிஷபராசிக்காரர்களுக்கான மிகப்பெரிய பரிகாரம். தினமும் பத்து நிமிஷம் கூட யாரோடையும் பேசாம, ஃபோன் இல்லாம கண்மூடி உங்க மூச்சை மட்டும் கவனிச்சு உட்காருங்க. நீங்க பல வருடமா உள்ளுக்குள்ள அடக்கி வைத்திருந்த உணர்ச்சிகள் மெதுவாக வெளியேற ஆரம்பிக்கும். இதை பரிகாரம் மாதிரி நினைக்க வேண்டாம். இது உங்களுக்கான மன சுத்திகரிப்பு. இப்போது அறிவுரை, ரிஷபராசிக்காரர்கள் மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, நீங்கள் எல்லாருக்கும் நல்லவங்க, எல்லாருக்கும் புரிதல் கொடுக்குறவங்க, ஆனால் உங்களை நீங்கள் மறந்துடுறீங்க. இனிமேல் அந்த பழக்கம் மாறணும். எல்லாருக்கும் எல்லாம் செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்தை கொஞ்சம் குறைக்கணும். உங்களுக்கு தேவையில்லாத மனிதர்களுக்கு விளக்கம் கொடுக்க முயற்சி செய்தா செய்யாதீங்க. உங்கள் அமைதியை உங்கள் எல்லைங்க. வேலை, பணம், உறவு எந்த விஷயமா இருந்தாலும் இனிமேல் எனக்கு இது சரியான உங்கள் மனசை கேளுங்க. மற்றவங்க என்ன சொல்லுவாங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்னு பார்த்து முடிவெடுக்காதீங்க. ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முடிவெடுத்தால் அது தாமதமாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியான இடத்துக்கே கொண்டு போகும். அதனால் அவசரப்படாதீங்க. ஆனால் முயற்சியை நிறுத்தாதீங்க. பண விஷயத்தில் முக்கியமாக அறிவுரை உங்களுக்கு வரும். பணத்தை விட அது கையில் நிற்கணும் அப்படி என்பது தான் முக்கியம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரங்களுக்கு கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியமான ஒரு மாற்றத்தை கொடுக்குது. குறிப்பாக சனி உங்களுக்கு ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்லுது. எல்லாரையும் தூக்கிட்டு போக முடியாது. தேவையில்லாத சுமையை கீழே வைக்கணும். அதனால் இந்த வருஷம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற சில உறவுகள் தானாகவே விலக ஆரம்பிக்கும். இந்த உறவுகள் அப்படின்னா யார்? உங்களை புரிஞ்சுக்காதவங்க, உங்கள் வளர்ச்சியை பொறாமையோடு பார்த்தவங்க, நீங்கள் நல்லா இருக்கிறத காட்டிக்க முடியாதவங்க, உங்கள் கஷ்டத்தில் உங்களோட நிற்காதவங்க, இவங்க எல்லாம் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியேற போகிறாங்க. ரிஷபராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை விட்டு பிரிய போகிற உறவுகளை நினச்சி அழ வேண்டாம். ஏன்னா இந்த பிரிவு உங்கள் வாழ்க்கையை அழிக்க வரல, உங்கள் வாழ்க்கையை சரியான பாதைக்கு திருப்ப வருது. சிலர் போகணுன்னா தான் உங்கள் வாழ்க்கையில் உண்மையான சந்தோஷம் வர முடியும். சில கதவுகள் மூடும்போது தான் பெரிய வாய்ப்புகள் திறக்கும். இந்த வருஷம் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிற பாடம் ஒரே ஒன்று தாங்க. எல்லா உறவுகளும் நிரந்தரம் கிடையாது, ஆனால் நீங்கள் உங்களுக்கு நிரந்தரம். உங்கள் மதிப்பை நீங்கள் புரிஞ்சுக்க ஆரம்பித்தாலே வாழ்க்கை உங்களுக்கு வேற லெவலாக மாறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசிக்காரங்களுக்கு பிரிவு தரும் வருஷம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து வெளியேற போவாங்க. சில ரிஷபராசிக்காரங்களுக்கு காதல் உறவுகளில் பெரிய முடிவுகள் வரும். நீங்கள் உண்மையாக நேசிச்சிருந்தாலும் அந்த உறவு உங்கள் மனசுக்கு அமைதியை கொடுக்கலனா அது முடிவுக்கு வரும். சிலருக்கு நண்பர்கள் விலகுவாங்க. நம்ம இவ்வளவு நாள் நல்லா பழகணுமே என்ற நினைவுக்கு நினைக்கிற அளவுக்கு அதிர்ச்சியாக கூட இருக்கும். சிலருக்கு சொந்த பந்தங்களோட கூட இடைவேளி வரலாம். பேசாமல் போகிறது, தூரம் வைக்கிறது, மனசு ஒட்டாமல் போகிறது, இப்படி நிறைய மாற்றங்கள் வரும். இது எல்லாம் உங்கள் தவறால் நடக்கிறதுல முக்கியமாக உண்மை என்னன்னா, இந்த உறவுகள் இருந்த வரைக்கும் நீங்கள் உங்களை முழுசாக வெளிப்படுத்த முடியாமல் இருந்திருப்பீங்க. உங்கள் எண்ணங்களை அடக்கி வச்சுருப்பீங்க. உங்கள் மனதிற்கு நீங்களே தடையாக இருந்திருப்பீங்க. புதிய வாழ்க்கை உருவாக்கும் வருஷம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.